இரண்டு கைகளையும் இணைத்து வைப்பவன் vaiko. இந்த நிர்வாக குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களும் துணை பொதுச் செயலாளர்களும் நிர்வாகக்குழு உறுப்பினர்களும் அனைவருமே பேசினர். சிலர் சுருக்கமாக பேசினர், இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம், சிலர் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பேசினர். ஆனால் இந்த அரங்கத்திலே எவ்வளவோ வாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. விடிய விடியெல்லாம் நடந்திருக்கிறது. சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் அதிகாலை நாலரை மணி வரை ஒரு முறை கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் தான் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுத்தோம். இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் Mallai Sathya அவர்களுக்கும் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மதிப்புக்குரிய durai vaiko அவர்களுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் திடீரென்று தலையிட்டு தலையெடுத்து அது பதிவுகளிலே பலரும் தங்கள் கற்பனைக்கேற்றவாறெல்லாம் பதிவுகள் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் அவரவர்கள் கற்பனைக்கேற்றவாறெல்லாம் போட ஆரம்பித்தார்கள். இன்றைய காலை பத்திரிகைகளை பார்த்தாலே உண்மைக்கு புறம்பாகத்தான் செய்திகளை தந்திருக்கிறார்கள். நான் அவர்களை உங்களை குறை சொல்லவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் எல்லோரும் தங்கள் கருத்துக்களை பேசி, அதிலும் குறிப்பாக துணை பொதுச் செயலாளர் Mallai Sathya அவர்களும் முதன்மை செயலாளர் மதிப்புக்குரிய durai vaiko அவர்களும் மனம் விட்டு பேசினார்கள், உள்ளம் திறந்து பேசினார்கள். தங்கள் உணர்ச்சிகள் ஆவேசத்தின் வடியலாக வந்த சில வார்த்தைகள் எல்லாவற்றையும் மிக நாகரீகமாக இருவருமே கையாண்டார்கள். இதில் Mallai Sathya அவர்கள் இனிமேல் இப்படிப்பட்ட பதிவுகள் வராது, அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படாது, அதற்கு நான் ஒருபோதும் இடம் கொடுப்பதில்லை என்று உறுதிமொழி கொடுத்து, ஆகவே இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சகோதரர் durai vaiko என்று சொன்னதோடு, நான் இயக்கத்திற்கும் மறுமலர்ச்சி திமுக கழகத்திற்கும் தலைமைக்கும் முதன்மை செயலாளருக்கும் பக்கபலமாக உறுதுணையாக இனி நான் உறுதியாக செயல்படுவேன் என்று சத்யா அவர்கள் சொன்னார்கள். முதன்மை செயலாளர் durai vaiko அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டு ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், நடந்தவைகள் நடந்து முடிந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும் என்று durai vaiko அவர்கள் கூறியதோடு, இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக்கொண்டு கரம் குலுக்கி நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம் என்ற சமிக்கையை அதன் மூலமாக வந்திருக்கிற நிர்வாகக்குழு உறுப்பினர்களுக்கு தெரிவித்து, பலத்த கர ஒலிக்கு மத்தியில் எனது வலது பக்கத்தில் துரை வைகோவும் இடது பக்கத்தில் Mallai Sathyaவும் நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டார்கள். இந்த வக்ஃபு இஸ்லாமியர்களுக்கு விரோதமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அநீதியும் அக்கிரமும் நிறைந்த அந்த மசோதாவை நிறைவேற்றிய நரேந்திர மோடி அரசுக்கு எதிராக அந்த நரேந்திர மோடி அரசை கண்டித்து வருகிற இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதில் சென்னை மாநகரில் நானும் துணை பொதுச் செயலாளர் Mallai Sathya அவர்களும் துணை பொதுச் செயலாளர் ஏ கே மணி அவர்களும் மற்ற கழக தோழர்களும் நாங்கள் கலந்து கொள்வோம். மதுரையில் முதன்மை செயலாளர் durai vaiko அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் அவர்களும் துணை பொதுச் செயலாளர் திமு ராஜேந்திரன் அவர்களும் தலைமை தாங்கி நடத்துவார்கள். கோவையில் அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களும் கழகத்தின் பொருளாளர் செந்திலதிபன் அவர்களும் அங்கங்க அந்த மண்டலத்திலே உள்ள மாவட்ட செயலாளர்களும் இந்த மூன்று இடங்களிலும் சென்னை, மதுரை, கோவை, திருச்சியில் அண்மையில் தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் durai vaiko அவர்கள் தலைமையில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அதனால் தான் திருச்சியை நாங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. மற்ற மூன்று இடங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும். கழகத்தின் பொதுக்குழு ஜூன் மாதத்தில் நடைபெறும். தேதி, இடம் பின்னர் அறிவிக்கப்படும்.
முதன்மை செயலாளர் பொறுப்பை ராஜினாமாங்கிறத வாபஸ் வாங்கி
ஆ, அதை சொன்னவுடன் அதை அவர் சத்யா கூறியதை ஏற்றுக்கொண்டு நான் எடுத்த முடிவை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று முதன்மை செயலாளர் durai vaiko அவர்கள் கூறி அந்த நிகழ்ச்சியை முடிவுற்றது.
கசப்பான விஷயங்கள் என்ன மாதிரியான கசப்பான விஷயங்கள் வந்து இது போல கசப்பான விஷயங்கள் என்ன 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 காரணத்துல இந்த
கருத்து வேறுபாடுக்கான என்ன காரணம் சார்? அடிப்படை என்ன காரணம்?
எல்லாம் பேச முடியாது. இது ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற மாதிரி அது பேசி பரஸ்பரம் பேசி கொண்டிருந்தது.
இல்லை, அவர் பேச நான் பேச நான் பேச அவர் பேசுவார்.
மதிமுக வந்து எவ்வளவு ஒரு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், பல போராட்டங்கள் இயக்கங்கள் பண்ணும்போது தொண்டர்லாம் ஒரு அரவணைச்சு இருப்பீங்க.
ஆனா அவர் பேசுவார்.
இப்படி வந்து பேச வேண்டிய சூழலுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன?
அது நீரடித்து நீர் விலகாது. அதனால நீங்க சொன்ன அடிப்படையிலேயே ஒரு பெரிய பூதாகாரமாக ஏடுகளிலே எட்டு காலம் பெற்ற செய்தி என்ன ஒன்றும் இல்லாமல் நாளைக்கு ஒரு கால செய்தியா போச்சே என்று நினைக்கிற அளவுக்கு அது எங்களுடைய இயல்பு. தோழர்களிடத்தில் இருக்கக்கூடிய பாச உணர்ச்சி, அந்த அன்பு கட்டுப்பாடு, அது அவர்களை இணைத்து வைத்திருக்கிறது. இருவரும் மனம் விட்டு பேசினார்கள், இதயம் திறந்து பேசினார்கள். அதை மகிழ்ச்சியாக அனைவரும் கைதட்டி வரவேற்றார்கள்.
சார், ஒரு திமுக கூட்டணியில இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தான்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்பு இருந்த காரணத்தினால்.
திமுக கூட்டணியிலே இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி விஷயங்கள், உட்கட்சி பிரச்சனை.
இது எப்படி பின்னடைவை ஏற்படுத்தும்? இல்லை இல்லை, நீங்கள் பின்னடைவை ஏற்படுத்தணும்னு சில பேர் எதிர்பார்த்து கட்சி பிளந்தது உடைந்ததுன்னு போட முடியாமல் போச்சே அங்கிற கவலை உங்களுக்கு வேண்டாம்.